அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பான சகோதரிகளே, இன்ஷா அல்லாஹ் செப்டம்பர் பதிமூன்றாம் தேதி நாளை மறுதினம் சனிக்கிழமை காலை ஒன்பது மணிக்கு விசேடமான பதினெட்டு வயதுக்கு மேற்பட்ட சகோதரிகளுக்கு, பெண்களுக்கு திருமணத்திற்கு முன்னரான உளவளத்துணை Pre-marriage Counseling program நடைபெற காத்திருக்கின்றது. திருமணம் என்றாலே நமக்கு ஞாபகம் வருவது மெஹந்தி, மரபு, போட்டோ ஷூட்ஸ், ரிசப்ஷன் ஹால் அல்லவா? ஆனால் திருமணம் என்பது வெறுமனே செலிப்ரேஷன் மட்டுமல்ல, வெறுமனே ஒரு வைபவம் மட்டுமல்லாமல் புதிய பயணத்தின் தொடக்கம். திருமணம் என்பது இருமனம் இணைவது மட்டுமல்லாமல் இரண்டு குடும்பங்கள் இணையும் மகிழ்ச்சிகரமான தருணம். இதுவரை வீட்டின் செல்ல பிள்ளைகளாக, மகளாக, மாணவிகளாக இருந்த நாங்கள் டாக்டராக வேண்டும், டீச்சராக வேண்டும், பிசினஸ் உமன்ஸாக வர வேண்டும் என்ற பல லட்சிய கனவுகளோடு இருக்க எமக்கு இந்த மேரேஜ் லைஃப் ஒரு ஃபுல் ஸ்டாப் வைத்து விடுமா? நிச்சயமாக இல்லை. Marriages are not a full stop for your dream, it's a boost for your future life and ambitions என்பதை சரியான வழிகாட்டலுடன் தயார் செய்வதற்கு, மேலும் கணவன் மனைவி பேண வேண்டிய உறவுகள், மரியாதை, நட்புகள், விட்டு கொடுப்புகள், கடமைகள், உரிமைகள் போன்ற ஏராளமான அம்சங்களை தொட்டு செல்ல மனங்களை இணைக்கும் பாலம் என்ற தலைப்பில் திருமண உளவியல் என்ற கன்செப்டில் தெளிவுகளை வழங்க senior psychological counsellor Asmiya Shaheed sir அவர்கள் காத்திருக்கிறார்கள். அதே நேரம் ஸ்ரீலங்கன் லோ சைடில் எமக்கு வழங்கப்பட்டுள்ள ரைட்ஸ், உரிமைகள், திருமண வயது பிரச்சனைகள், legal age marriages, illegal marriages, M M D A, Muslim Marriages and Divorce Act exceptions, பாதுகாப்பான திருமணம் எது, அங்கீகாரமுள்ள திருமணங்கள் எது, பொலிகாமி, செகண்ட் மேரேஜஸ் இஷ்யூஸ், பல திருமணங்களுக்கு அனுமதி உண்டா இல்லையா, டிவோர்ஸ், தலாக் மற்றும் ஃபஸ்க் பிரச்சனைகள், ப்ராப்பர்ட்டி அண்ட் மெயின்டெனன்ஸ் இஷ்யூஸ், இப்படி ஏராளமான அம்சங்களை தொட்டு செல்லும் விடயங்களுடன் ஒரு சொல்யூஷன், ஒரு தீர்வாக, ஒரு அவேர்னஸ், ஒரு விழிப்புணர்வாக உங்களை வழிநடத்த, வாழ்க்கை சிக்கல்களிலிருந்து தப்பித்துக் கொள்ள இலங்கை திருமண சட்டங்கள், பெண்கள் அறிய வேண்டிய உரிமைகளும் சவால்களும் என்ற தலைப்பில் சட்டத்தரணி நுஸ்ரா நஜ்முதீன் அவர்கள் காத்திருக்கிறார்கள். இறுதியாக Sri Lankan law of marriages and Islamic law of marriages இரண்டுமே தெரிந்திருந்தால் எந்த பிரச்சனை வந்தாலும் சரியான தெளிவான தீர்வு உங்கள் கையில் இருக்கும். இஸ்லாம் உங்களுக்கு கொடுக்கும் டிக்னிட்டி எனும் மரியாதை சிறகும், ஸ்ரீலங்கன் லோ கொடுக்கும் ப்ரொடெக்ஷன் எனும் சிறகுடனும் ஃபியூச்சர் பிளைட்டில் பறக்க, பிரைட் மேரேஜ் லைஃபை அனுபவிக்க திருமண வழிகாட்டல்கள் என்ற கன்செப்டில் வாழ்வை வளப்படுத்தும் திருமணம் என்ற தலைப்பில் ரிசோர்ஸ் பர்சன் ஆர் அப்துல் ராசிக் அவர்கள் உரையாற்ற இருக்கும் இந்த சிறப்பான ப்ரீ மேரேஜ் கவுன்சிலிங் நிகழ்ச்சிக்கு பதினெட்டு வயதுக்கு மேற்பட்ட சகோதரிகள் இப்பொழுதே zero seven five nine three five seven zero seven eight என்ற சகோதரி ருஸ்னா அவர்களின் இலக்கத்திற்கு முன்பதிவுகளுக்கு பதியுமாறு கேட்டுக்கொள்வதோடு இயன்றவரை மற்ற சகோதரிகளுக்கும் பயன்பெற தவறாமல் இதை ஷேர் செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். ஜஸாக்கமுல்லா ஹைரன்.